அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பதாம் அதிகாரம். இதில் மூணு பார்ட் நான் சொல்கிற காரியம் உண்டு. அதை முதலாவதாக நம்ம பார்க்கும்போது, அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேலான தேசங்கள் வழியாய் போய் எபேசுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டு என்பதை நாம் நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்றான். அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். ஆறாம் வசனத்தை எல்லாம் சேர்ந்து வாசிப்போம். அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இதுதான் நம்ம சபைக்கு வேணும். அல்லேலூயா. இங்க அப்பல்லோ அப்பல்லோ கொரிந்து பட்டணத்திலிருந்து அந்த ஊழியத்துக்கு போகும்போது அப்பல்லோவும் பவுலும் போறாங்க. கேட்குறாங்க, நீங்க விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? நானும் உங்களை அந்த கேள்வியும் கேட்குறேன். நீங்க விசுவாசிகள் ஆயிட்டீங்கல்ல, ஞானஸ்நானம் பெற்றுட்டீங்கல்ல, பரிசுத்த ஆவி பெற்றிருக்கீங்களா? எத்தனை பேர் பரிசுத்த ஆவி பெற்றிருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். நல்லா தூக்குங்க. அப்ப பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இங்க கேட்கிறாரு, பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அப்புறம் சொல்றாரு, அஹ், அதற்கு அவர்கள் பரிசுத்த ஆவி ஒருத்தர் இருக்கிறான்னு நான் கேள்விப்பட்டதே. நம்மளே கேள்விப்படுறோம், பரிசுத்த ஆவி இருக்கிறாரு, அபிஷேகம் இருக்கு, கேள்விப்படுறோம். ஆனா அந்த ஞானஸ்நானம் பெற்றவங்க இவங்க எப்போ ஞானஸ்நானம் பெற்றாங்க தெரியுமா? யோவான் ஸ்நானகர் வந்து சொல்றாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குன்னு சொல்லும்போது எல்லா பட்டணத்தாரும் எருசலேம், யூதேயா தேசத்தார் எல்லாரும் வந்து ஞானஸ்நானம் பெற்றாங்க. அந்த குரூப்பை சேர்ந்தவங்க இவங்க. இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை யாரால ஞானஸ்நானம் பெற்றாங்க? யோவான் ஸ்நானகரால. அவங்கள பார்த்து தான் இந்த பவுல் கேட்கிறாரு, ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க சரி, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பரிசுத்தாவியை பெற்றீர்களா? நானும் அதே கொஸ்டின் தான் உங்களுக்கு கேட்குறேன். ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம சபையிலே யாரெல்லாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளவில்லையோ நீ கண்டிப்பா பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த ஆவிக்காக நீங்க என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெறும்போது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் புறாவை போல இறங்கினார். அதுக்கப்புறம் தான் வனாந்தரத்துக்கு போய் நாற்பது நாட்கள் உபவாசம் போட்டு அதுக்கப்புறம் பிசாசின் சோதனையை மேற்கொண்டு அவர் அவருடைய கீர்த்தி பரவிற்று அவர் நிறைய அற்புதங்களை அந்த மூன்றரை வருஷத்துல செய்து முடித்தார். ஸோ பரிசுத்த ஆவி நீங்கள் பெற்றால் மட்டும்தான் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும், ஆண்டவருடைய வருகையிலே போக முடியும். உங்கள் ஜெபங்கள் வித்தியாசமாய் மாறும், உங்களுடைய வேத வாசிப்பு வித்தியாசமாய் மாறும். சில வேளை நம்ம அபிஷேகம் பெற்றுட்டு அதே பாஷை பேசிட்டோம், பத்து வருஷம் ஆனாலும் அதே அனாயிண்ட் அதுவும் இருக்கக்கூடாது. புதிய புதிய பாஷைகளை நீங்கள் பேசணும், புதிய புதிய விதமான வரங்களை பெற்றுக்கொள்ளணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருப்பார் என்று சொன்னால் அவர் நம்மை அப்படியே மறுரூபமாக்குவார். அல்லேலூயா. அப்படின்னாலே நீங்கள் தயவு செய்து இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக ஆண்டவரே நீங்க இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் வேண்டாம், பரிசுத்தாவி தாங்க, பரிசுத்தாவி தாங்க, பரிசுத்தாவி தாங்கன்னு கேட்டு பாருங்களேன், நிச்சயமாய் கொடுப்பாங்க. நம்ம சிலர் ஒரு பாச திருமண வயதில் இருக்காங்க. அவங்க பரிசு ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு பரிசுத்தாவி அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் ரொம்ப தாகம் அவங்களுக்கு. அதான் என்ன பண்ணாங்க, இந்த ஹெச்விஎஃப் கிரவுண்டில் போயிட்டு ஒரு பதினொரு மணி இருக்கும் காலையில் போயிட்டு பரிசுத்தாவி நீங்கள் வந்தால் தான் நான் வீட்டுக்கு போவேன்னு சொல்லி அவ்வளோ அடம்ட்டாக அங்கே நின்று நின்று ஜெபித்த போது கர்த்தர் ஆவியானவரை நிரப்பினார். ஸோ சில வேளையில பரிசுத்தாவியானவர் வருவதற்கு நமக்கு தடையாக ஏதாவது பாவங்கள் இருக்கும் என்று சொன்னால், சில வேளை அது குறித்ததான தெளிவில்லைன்னு சொன்னால், நீங்கள் பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி வந்து பேசி அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம சபையிலே ஒருவராகிலும் பரிசுத்த ஆவி பெறாமல் இருக்கவே கூடாது. ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ ப்ளீஸ் ஜெபம் பண்ணுங்க. இந்த கடைசி வாரத்தில் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அந்த பரிசுத்த ஆவியை கொடுப்பார். பவுல் கைகளை வைத்த போது பரிசுத்த ஆவியார் நம்ம மேல் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல் வரும்படியாக, பரிசுத்த ஆவியார் நமக்கு கிரியை செய்யும்படியாக ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாங்க. என்ன பண்ணாங்க? அந்த கைகளை வைத்த போது அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்கதரிசனம் உரைத்தார்கள். பரிசுத்த ஆவி நம்மகிட்ட வரும்போது அந்நிய பாஷை வரும், அடையாளமாக அந்நிய பாஷைகள் நம்முடைய நாவிலே வரும். அது மட்டுமல்ல, தீர்க்க தரிசன ஆவியானவர் வருவார். நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவீங்க.
அதுதான் வந்து எவிடன்ஸ். அதனால பரிசுத்தாவி பரிசுத்தாவின்னு சொல்லும்போது பரிசுத்தாவி உங்களுக்குள்ள வந்து உங்களை நிரப்பி அந்நிய பாஷைகளை, பரலோக பாஷை, அந்நிய பாஷைன்னு சொன்னால் பரலோக பாஷை உங்க வாயில தந்து உங்கள் வாயிலிருந்து தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியான கிருபை செய்வார். ஒரு விஷயம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், அந்த மொஹைனா சிஸ்டர், அப்புறம் மொஹைனா சிஸ்டர், அவங்க ஸ்டெல்லா சிஸ்டர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. அவங்க காட்சன், அப்போ கிளாடி கிடையாது, காட்சன் காட்சனை கூட்டிகிட்டு வாங்க பாஸ்டர். சரி, நாங்களும் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நுழைஞ்சிட்டோம். அவங்க அவனை கட்டிலில் படுக்க சொன்னாங்க, படுக்க வச்சிட்டோம். ஆனால் ஒரு சத்தம் கேட்குது, பிசாசு பயங்கரமாக கத்துது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, பாஸ்டர் ரெண்டு மூணு நாளாக இந்த ஆவி ரொம்ப போராடுதுன்னு சொன்னாங்க. நாங்கள் போனது இவனுக்கு எக்ஸசைஸ் கொடுக்க, ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பிசாசு பாஸ்டர் விரட்டி அப்போ அந்த பொண்ணை கொண்டு வந்து இங்கே நாங்கள் அப்போ அந்த முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட் கொடுத்தோம். அங்கே பக்கத்தில் ஒரு வீடு, அவருக்கு ஒரு பிசாசு பிடிச்சி, இந்த பொண்ணுக்கு துரத்தும் போது அதுக்கும் அவருக்கும் பிடிச்சி, கடைசி எல்லாம் ஓட்ட பிற்பாடு அந்த அவங்க பேர் மரியா, அந்த பொண்ணு பேர் போயிட்டு இறந்துட்டா. அவ அப்படியே தீர்க்கதரிசனம் சொன்னான். யாருக்குன்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் ஒரு பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷன், ஆண்டவர் அறியாத ஒரு மனுஷன், அவரு அங்கே வரும்போது அவருக்கு தீர்க்க தரிசனம் சொன்னான். அப்படின்னு நாங்கள் அபிஷேகம் வரும்போது தீர்க்க தரிசனம் வரும், அந்நிய பாஷையோடு சேர்ந்து தீர்க்க தரிசனம் வரும். நீங்கள் அப்படி ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே பரிசுத்த ஆவியை எனக்கு தரும்போது அந்நிய பாஷைகளோடு தீர்க்க தரிசன வரத்தையும் எனக்கு தாருன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கு கொடுப்பாங்க?
ஆமென். ஆமென்.
வேண்டாமா?
ஆமென்.
அதே அதே கேளுங்க, கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பதை பதினொன்றாம் வசனத்தை வாசிங்க. எல்லாரும் எல்லாரும் வாசிங்க.
பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்து செய்திருந்தார்.
அந்த பவுல் இந்த இடத்துல உங்க பேரை வைங்களேன். பவுல் இருக்கிற இடத்துல உங்க பேரை போட்டு வாசிங்க பார்க்கலாம். தேவன் விசேஷித்த அற்புதங்கள் செய்திருந்தார். அவருடைய சரீரத்தில் இருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிஸ்தர் மேல் போட்டார்கள். அவர் அவர்களை விட்டு வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயிற்று, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன.
வியாதி வியாதி பொல்லாத
இதுதான் டூ தௌசண்ட் சிக்ஸில் செய்ய போகிற ஊழியம். எத்தனை பேருக்கு ஆசை? ஆசை இல்லையா? ஆசை இல்லையா? உங்க கையில ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய். நீங்க போய் தலைவலியா இருக்கிற உங்க மனைவி இல்லை உங்க பிள்ளைக்கு நீங்க போய் என்ன செய்யணும்? விசுவாசத்தோடு உங்க கையை வச்சு டெஸ்ட் பண்ணுங்க. கையை வைப்பீங்கன்னு சொன்னா அவங்க சுகமாகும். அப்போ உங்களுக்கு என்ன வர கிரி செய்து சுகமளிக்கும் வரம் கிரி செய்து, அப்போ இந்த குணமாக்கும் வல்லமை அந்த வாஞ்சை அப்படின்னு நான் கத்த அந்த வசனம் திருப்பி எல்லாம் சேர்ந்து வாசிங்க.
அந்த பவுல் வேண்டாம், உங்க கை உங்க பேர் போடுங்க. கர்த்தர் என் கைகளினாலே விசேஷித்த அற்புதங்களை செய்தருளுவார்.
கையினாலே தேவன் அற்புதங்களை செய்த செய்தது.
அந்த வசனம் லாஸ்ட்ல பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டது.
அவர்களை விட்டு புறப்பட்டு.
ஸோ உங்க கைகளை நீட்டும் போது பொல்லாத ஆவிகள் புறப்பட்டு போகும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவா கைகளை நல்ல கைகளை நீட்டி கர்த்தர் சொல்லுங்க, ஆண்டவரே, என் கைகளிலே அற்புதங்களை செய்ய சக்தியை கொடுங்க. நான் பவுலுக்கு கொடுத்தது போல எனக்கும் தாங்க. என் கைகளினாலே சொல்லுங்க, என் கைகளினாலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யுங்க. நிறைய பேர் சொல்லவே இல்லை. வேண்டாமா வேண்டாமா? உங்களை.